Welcome to My Dream Home Construction. இனி நான் பார்க்க போகிற அப்டேட்டை ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதை ஏன் சொல்கிறோன்னா, உங்களுக்கு பிடிச்ச வீடு, உங்களுக்கு பிடிச்ச பட்ஜெட்டில், உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனில், உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக அமைக்கிறதுக்கு நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 850 ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு அழகான சவுத் ஃபேஸிங் 2 BHK தான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடு வந்து நீங்கள் சென்னையிலேருந்து வரும்போது ரைட் ஹேண்ட் சைடில் வரும். இந்த கந்தன் கொல்லைன்ற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. டோட்டலாக இந்த இடத்துல ரெண்டு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணோம். அதில் ஒரு வீடு வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஒரு வீடு வந்து உங்களுக்கு ரெடி டு ஆக்குபை ஸ்டேஜில் அவைலபிள் இருக்குது. வேணும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டேஷன் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. எல்லா டைப்பான வீடுகளுமே ரெடி டு மூவ்லையும் சரி, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜ்லையும் சரி, நிறைய வீடு வந்து அவைலபிள் இருக்குது. வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெடியாக வந்து வீடு பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு தயக்கம் இருக்கும். என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டுறோம், செங்கல் யூஸ் பண்ணுறோமா, என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம், என்ன ராட் யூஸ் பண்ணுறோம், பேஸ்மெண்ட் எத்தனை அடி போடுறோம், இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு கொலாப்ஷன் இருக்கும். இப்போ லேண்ட்லேருந்து புக் பண்ணி போகிறதால பார்த்தீங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசில் உங்களோட சொந்த வீட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், காலங்குழி எத்தனை அடி இருக்கும், பேஸ்மெண்ட் எத்தனை அடி போடுறோம், என்ன ராட் யூஸ் பண்ணுறோம், என்ன சிமெண்ட் யூஸ் பண்ணுறோம், என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணுறோம், எல்லாமே நீங்கள் பக்கத்துலேருந்து பார்த்து உங்களோட கனவு வீட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி திருப்தியாக நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் நம்ம வீட்டை அவைலபிள் இருக்கு. வேண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த Carmel public school, Bajrang engineering college, இந்த 21 சென்ச்சுரி, அஜ்வா கார்னர், பாலாஜி நகர், வெங்கடேஸ்வர நகர், இந்த டன்லப் நகர், இந்த எல்லா சர்க்கிளையுமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்ரீராம் இன்ஜினியரிங் காலேஜ் சைட்லையும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் 23 லேக்ஸ்லேருந்து 26 வரையும் இருக்குது. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 28 லேக்ஸ்லேருந்து 80 லேக்ஸ் வரைக்கும் நிறைய வீடு வந்து அவைலபிள் இருக்குது. வேண்டுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. லைஃப்பில் ஒன்ஸ் டைம் தாங்க நம்ம வீடு வாங்க போகிறோம். ஃபஸ்ட் இடம் பார்த்து செட் ஆகட்டும், 10 இடம் பார்த்து செட் ஆகட்டும், நம்ம கையில் இல்லை. காட் ஒர்க் பிளஸில் தான் இருக்குது. எத்தனையோ கன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்க போகிறீங்க. என்னோட கன்ஸ்ட்ரக்ஷனையும் ஜஸ்ட் வந்து விசிட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாமே செக் பண்ணி பார்த்து ஓகேன்ற பட்சத்தில் நம்ம வீடு வாங்குறதை பற்றி யோசிக்கலாம். வேப்பம்பட்டுன்றது நம்மளோட சொந்த ஊர் தான். நம்ம தங்கியிருக்க வீடு, நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன், நம்மளோட ஆஃபீஸ் எல்லாமே வேப்பம்பட்டு தான். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்த புளியமரம் பஸ் ஸ்டாப்பின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு ஒரு 4 கடை தள்ளி தான் நம்மளோட ஆஃபீஸ் வரும். ஆஃபீஸ் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய் பில்டர்ஸ். என்னோட நேம்.